குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 12/3/2025 மார்ச் மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் 28ஆம் நாள், மாசி மாதம் 28ஆம் நாள். திரையோதசி திதி வந்து 10:50 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு இன்றைக்கி வந்து மக நட்சத்திரம். அதற்கு பிறகு வந்து சதுர்தசி திதி, சித்த யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம், மாசி மகம், ஸ்ரீ நடராஜ பெருமான் அபிஷேகம். இன்றைக்கி ரொம்ப விசேஷமான, நேற்று வந்து பிரதோஷம், இன்றைக்கி வந்து நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம். வருஷத்தில் 6 தடவை தான் நடக்கும், அது உங்களுக்கே தெரியும். அதில் வந்து இன்றைக்கி ஒரு அபிஷேகம், மாசி மகத்தன்னைக்கு இன்றைக்கி நடராஜர் அபிஷேகம். மீனாட்சி கூடலழகர் உபய நாச்சியார்களுடன் தெப்ப உற்சவம். திருமலை ஆண்டவர் திரு நட்சத்திரம், சுப முகூர்த்த நாள். இன்றைக்கி வந்து முகூர்த்த நாள். சூரிய உதயம் வந்து 6:28, கும்பநாளிகை வந்து 0:28, சதுர்த்தி திதி வந்து சதுர்தசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் 1 இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். பண்பாடு குன்றிய இடத்தில்தான் பகைமை உணர்ச்சி அதிகம் காணப்படும். பண்பாடு குறைந்த இடத்தில்தான் பகைமை உணர்ச்சி அதிகம் காணப்படும். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9:30 to 10:30, மாலை 1:30 to 2:30. Gowri நல்ல நேரம் வந்து 10:30 to 11:30, மாலை 6:30 to 7:30. பரிகாரம் பால். இன்றைக்கி ராகு காலம் 12 to 1, 1:30, குளிகன் வந்து 10:30 to 12, யமகண்டம் 7:30 to 9. சந்திராசிரமம் உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைக்கி வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன். ரம்ஜான் 11ஆம் நாள். ரம்ஜான் நோன்பு எல்லாரும் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ குழந்தைங்க கூட இருக்குது. அவங்களோட இது பண்ணி அவங்க எல்லாம் இழைச்சே போயிடுறாங்க. நல்லா விரதம் இருந்து அவங்களோட இதை வந்து நாம் பாராட்ட வேண்டிய விஷயம் அது, அவர்களுடைய நோன்பு. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் நிறைவு, கடகம் பாராட்டு, சிம்மம் நலம், கன்னி இஷ்டம், துலாம் அசதி, விருச்சிகம் பக்தி, தனுசு லாபம், மகரம் ஆக்கம், கும்பம் தனம், மீனம் களிப்பு. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைக்கு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் பௌர்ணமி திதி. நாளைக்கு வந்து ரொம்ப பிராமச என்னமோ எழுதியிருக்கு, கண்ணு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹோலி பண்டிகை நாளைக்கு வந்து ஹோலி பண்டிகை, பௌர்ணமி திதி. நாம் வந்து பௌர்ணமினாவே இது இந்த பூஜை செய்வோம், பெருமாளுக்குரிய அந்த சத்யநாராயண பூஜை செய்வோம். இல்லாட்டினா கலந்துக்கோங்க. எந்த ஒரு சாரி எந்த ரொம்ப கண்ணு தெரியலைங்க. எந்த காலம் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதற்கு பிறகு இன்னைக்கு வந்து ஆவாரம் பூப்பட்டை எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது தான். வேருலேருந்து எல்லாமே. வாழைத்தண்டு சாறு குடித்து வர சிறுநீரக கல்லை அகற்ற உதவுகிறது. மூட்டு வலியை நீக்கும், உடல் எடையை குறைக்கும். நெல்லிக்காய் சாறு தினமும் சாப்பிட்டு வந்தால் உடல் அழகு அதிகரிக்கும், மிகவும் வலிமை வாய்ந்தது. சத்து குறைபாடு ரொம்ப இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். கரிசலாங்கண்ணி சாறு கண் பார்வைக்கு நல்லது, முடி வளர்ச்சிக்கு நல்லது. கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து புதன்கிழமை. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்து படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். விவாகம் இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். நடராஜர் அபிஷேகம், காமதகனம், மார்த்த மாத நரசிம்ம சதுர்த்தி இன்னைக்கு மாசி மகம். நாளைக்கு சாவர்ணிய மண்பாதி ஹோலி பண்டிகை, ருத்ர சாவர்ண வர்ண மண்பாதி ஹோலி பண்டிகை, பௌர்ணமி பூஜை, வைஷ்ணவ மாத நரசிம்ம சதுர்த்தி. நாளைக்கு ஸ்ரீ ராமதேவர் சித்தர் ஜெயந்தி. காரடையான் நோன்பு வந்து 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அதற்கு பிறகு பங்குனி 1ஆம் தேதி வந்து தை மாசி பங்குனி 1ஆம் தேதி வந்து சனிக்கிழமைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது வந்து எனது டிபியின் நாயகன், என்னோடய உயிர். நான் வந்து எப்பொழுதுமே நடராஜ பெருமான் சிவகாமி தாயாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப என்னோடய இது. இன்றைக்கி அவருக்கு அபிஷேகம் பார்க்கணும். நேற்றெல்லாம் ஃபுல்லாக மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே போக முடியல. சாமிக்கு கூட பூ வாங்க முடியலன்னா பாருங்கள், அவ்வளோ ஒரு இது. நடராஜர் 10 இன்னைக்கு கொஞ்சம் படிக்கலாம். மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறைநான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ, ரவியும் நீ, புனலும் நீ, அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ, ஆணும் நீ, பல்லுயிர்க்கும் நீ, பிறவும் நீ, பெரு ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்றதாய் தந்தை நீ, பொன்னும் நீ, பொருளும் நீ, இருளும் நீ, ஒளியும் நீ, போதிக்க வந்த குரு நீ, புகழனா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணரிய ஜீவகோடி எண்ணரிய ஜீவகோடி களின்றவப்பனே களின்றவப்பனே என் குறைகளார் குறைப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைந்த பிரம்மனாட கோனாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டல மிரண்டாட தண்டை புலியுடையொடையாட குழந்தை முருகனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனியட்ட பாலகருமாட நுரை தும்பையருகாட நந்தி வாகனமாட நாட்டியம் பெண்களாட வினையோட உனைப்பாட எனை நாடி இதுவேளை விருத்தோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. கடலென்ற புவிமீதில் அவையென்ற உருகொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருதச் சுழலிலே கட்டுண்ட நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்றுயிரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுறங்குவதைக் கண்டதே யல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற மிடிகரையில் பந்த பாசங்களென்னும் தாபம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீயென்று நானென்று தமியேனையிவ் வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாதிருப்பதுன் அழகாகுமோ ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராசனே. இந்த நடராஜர் பத்தை வந்து நீங்கள் படிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி முடிஞ்சால் போட்டு கேளுங்க. நடராஜர் பத்து, கருடப்பத்து, நடராஜ பெருமானே சிவகாமி தாயாரே போற்றி.
கஜேந்திர மோட்ச கீர்த்தனை. மூலமென்றழைத்த யானை காத்தருள் முகுந்தனை பணி நெஞ்சே. கஜேந்திர மோட்ச கீர்த்தனை கூட இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் படிங்க, இல்லாட்டினா போட்டு கேட்டால் கூட போதுமானது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எதையும் மிகைப்படுத்தி சொல்ல மாட்டேன். அவங்கவுங்க 1000 கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நாம் அதை செய்யுங்க, நம்ம குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டா போதும், கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சனி திசை போதும், ஒவ்வொரு திசைக்கு ஒரு ஒரு இது நடக்கிறவங்க இங்கே எங்கே போயிட்டு வாங்க. இதுதான் நான் சொல்லுவேனே தவிர இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க. எங்களையெல்லாம் ஒரு தடவை கேட்டாங்க, 10,000 ரூபா கொடுக்குறோங்க, நீங்கள் ஏதாவது செஞ்சு கொடுங்க. நாங்களாம் அதெல்லாம் செய்ய மாட்டோம், எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பிடி. தெய்வத்தை மட்டும்தான் கும்பிடுவோம், தெய்வத்தை நம்புவோம், அவ்வளோதானே தவிர அந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் கெட்ட புத்திகள்லாம் எங்களுக்கு இல்லை, அந்த மாதிரி இதுவே இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், புதன்கிழமை இன்றைக்கி ஏதா கோயிலுக்கு போய் நேற்று சாமிக்கு பூ கூட வாங்க போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சனி தசை சனி பெயர்ச்சி இப்போ வரப்போகுது, மார்ச் 29ன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ரொம்ப பயனடைகிற ராசின்னு காலையிலேயே கொடுத்துருந்தேன். எல்லா ராசிக்குமே நல்லது தான் நடக்கும். அதனால் வந்து நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேணாம், நல்லது தான் நடக்கும். ரொம்ப அதிக பயன் பெறுகின்ற ராசி அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. உடம்பே ரொம்ப இளைச்சி போச்சு. கடவுள் நம்மளோட கஷ்டங்கள் கவலைகளை தீர்த்து வச்சா அது போதும், தீர்ப்பாருங்கிற நம்பிக்கை தான் இருக்குது. எல்லை மீறி இருக்கும் பொழுது என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு தாங்க ஒன்றா கஷ்டங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கெல்லாம் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம மழை. உங்கள் ஊரில் மழையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போவும் மோடம் போட்டுக்கிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நான் மகளிர் தினத்தன்னைக்கு நான் ஒரு சில இது சொன்னேன். நான் நல்லவங்களை யாரையும் சொல்லலை, கெட்டவங்கள தான் நான் சொன்னேன். நான் வேறு எதுவும் நீங்கள் எல்லோரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். நான் நல்லவங்களுக்கு தான் நான் சொன்னேனே தவிர கெட்டவங்களுக்கு தான் சொன்னேன், நல்லவங்களுக்கு சொல்லலை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.